ஆனந்தமயம் தேவன் நிர்மலஸ்படியாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லட்சுமி ஐகிரிவா முபாஸ்மகி. வஸ்திர தானம், தானங்கள் நிறைய வந்தாலும் வஸ்திர தானம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வஸ்திரங்கள் கொடுக்கறதால உங்களுக்கு வஸ்திரங்கள்னால ஏற்படக்கூடிய பலன்கள் ரொம்ப அதிகம். சாதாரண இப்போ வந்து குளிர்காலம், குளிர்காலத்தில் பிரிட்ஜு கீழே அங்கே இங்கே நிறைய பேர் உட்காந்துன்னு இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு பெட்ஷீட்டை வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கொடுங்க, குளிருக்கு அவங்க ரொம்ப சுகமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வஸ்திர தானம் எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லேயும் கொடுப்பாங்க. எல்லா கல்யாணத்துலேயும் சரி, சுப முகூர்த்தத்துலையும் சரி, எல்லா விஷயங்களும் கொடுப்பாங்க. வஸ்திர தானத்தை வந்து அன்னதானத்துக்கு அடுத்தபடி மிக மிக பிரபலமானது வஸ்திரதானம். வஸ்திரதானம் நீங்கள் எப்போவுமே செய்கிறது ஒரு நல்ல விஷயங்கள் உள்ளது. அதே மாதிரி கோயிலில் ஆலயங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க. எப்போவுமே கோயில் ஆலயங்களுக்கு டவல் வாங்கி கொடுக்கறது, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறது, விக்கிரகங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, அது ரொம்ப விசேஷம். அந்த நீங்கள் வாங்கி கொடுத்து அதை அந்த அணியும் பொழுது உங்களுக்கு அதற்கு உண்டான ஒரு நல்ல சக்திகள் நிறைய வரும் உங்களுக்கு. ஸோ அதில் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து அது நிறைய பேர் பண்ணுறதில்ல. நீங்கள் ரெகுலராக நீங்கள் அதை வஸ்திரத்துக்கு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி இந்த குலதெய்வம் கோயிலுக்கு நிறைய வாங்கி கொடுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு இது ரொம்ப விசேஷமானது, வஸ்திரதானம் தான் மெயின். ஆடி அமாவாசை, தை அமாவாசையில் புடவையோ இல்லை ஏதோ வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சூட்சங்களும், புடவையை வந்து ஒருத்தர் வஸ்திரம் வாங்கி கொடுத்து அதை அணியும் போது என்ன மகிழ்ச்சி ஏற்படுமோ அந்த மகிழ்ச்சி அந்த தெய்வத்துக்கு ஏற்படும். அந்த தெய்வத்துக்கு ஏற்படும் போது உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் வந்து அது நிவர்த்தி செஞ்சு கொடுக்கும். அதே மாதிரி தலையில் கிரீடம் வாங்கி கொடுப்பாங்க சில பேர். அது எது வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப விசேஷமானது வஸ்திரதானம். நாம் வந்து புதுசாக வந்து ட்ரெஸ்ஸு வாங்குவோம், கடையில் போவோம், ட்ரெஸ்ஸு வாங்குவோம். பாவம் நல்ல நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து தான் அணியணும். சாதாரணமாக எல்லா நாளும் எல்லா இதுலேயும் அணியக்கூடாது. சுப நாட்கள், சுப காலங்கள்னு ஒன்று இருக்குது. அந்த சுப காலங்கள் தெரியும். யமகண்டத்தில் துணி வாங்கலாம், துணி அணியலாம், அதில் அது ஒரு எக்ஸப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, புது வஸ்திரம் வாங்கினா என்ன பண்ணணும்? முதல்ல சாமிக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் போட்டுக்கிறதா இருந்தாலும் சரி, முதல்ல அதை வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணணும். ஏன்னா அந்த வஸ்திரத்தை 4-5 பேர் பார்த்துருப்பாங்க, எது போட்ட அளவு பார்த்துருப்பாங்க, ஆசைப்பட்டிருப்பாங்க, கண்கள் பட்டிருக்கும், கண் திருஷ்டி இருக்கலாம். ஸோ அதை எப்பவுமே என்ன பண்ணணும், தண்ணியில் போட்டு துவச்சி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அதை புழிஞ்சி வெயிலில் காய வைக்கக்கூடாது. வெயிலில் காய வச்சிங்கன்னா உங்களோட சூரிய பகவான் உங்களை எல்லாத்தையும் இழுத்துக்குவார். அதில் நிழலில் காய வச்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கோயிலுக்கும் கொடுக்கணும், நீங்களும் அதை அணியணும். அது வந்து மரவான இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் அணிஞ்சிங்கன்னா அந்த வஸ்திரம் வந்து உங்களை விட்டு போகவே போகாது. எப்போவுமே அந்த வஸ்திரம் போட்டுகிட்டே இருப்பாங்க.
ரெகுலராக அது போடுவாங்க. அது வந்து சில பேர் வந்து மஞ்சள் கலந்த நீரில் யாரும் பண்ணுறதில்ல. ஆனால் சுத்தமான தண்ணியில் ஊற வச்சு எடுத்து கட்டாயம் அணிஞ்சாதான் தான் மஞ்சள் குங்குமம் வச்சு பண்ணிங்கன்னா உங்கள் அந்த சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் இருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை வந்து ரெகுலராக போடுவாங்க. அதுக்கு பின்னாடி அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த இயற்கையாகவே அது அமைஞ்சிருக்கும். நல்ல நேரம் நல்ல காலத்தில் இந்த மாதிரி பூஜை பண்ணி போட்டிருப்பாங்க. அது பர்மனெண்ட்டாக அவங்கள விட்டு போகவே போகாது, பர்மனெண்ட்டாக போடுவாங்க. ஸோ சில ட்ரெஸ்ஸு வந்து வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும். இந்த அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸு என்னன்றதை நீங்கள் ட்ரேஸ்அப் பண்ணணும். அந்த கலர் என்ன கலர்ன்றது அந்த கலர் வந்து உங்கள் ஜாதகத்தில் பார்த்து எந்த கலர் உங்களுக்கு சூட்டபிள்னு பார்த்தா அதை பார்த்து வாங்கணும். அதே மாதிரி அணியும் போதும் அதை மாதிரி அணியணும். ஆனால் வஸ்திர தானத்தோட மிஞ்சினது எதுவுமே கிடையாது. ஸோ வஸ்திரத்துக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வஸ்திர தானம். பழைய வஸ்திரங்களை என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க நிறைய பேருடைய பிரச்சனைகள் என்னென்னா பழைய வஸ்திரங்கள். பழைய வஸ்திரங்களை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷங்கள் பாதிக்க வரும். அப்போது நீங்கள் பழைய வஸ்திரங்களை என்ன பண்ணுறதுன்னா, பழைய வஸ்திரங்கள் நல்லா இருக்குது, கண்டிஷனில் இருக்குது, கொடுக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், உப்பு தண்ணியில் பக்கெட்டில் தண்ணியில் உப்பு போட்டு அந்த தண்ணியில் வச்சு ஒரு 1/2 an hour வச்சு அதை நிழலில் காய வச்சு அதை யாருக்கோ கொடுக்கலாம். ஆனால் அப்படியே கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தோஷங்கள் முழுசும் அந்த பக்கம் போயிடும். ஸோ வஸ்திரங்களில் அது ஒரு ரகசியம் இருக்குது, நீங்கள் வந்து எப்பவுமே பண்ணக்கூடாது. ஸோ இந்த வந்து வஸ்திரங்கள் பழைய வஸ்திரங்களை இந்த மாதிரி கொடுக்கறது பெஸ்ட்டு. இல்லை என்னால் யாரும் வாங்கிக்கல கொடுக்கலன்னா அதை நீங்கள் எரிச்சிடலாம். அது வந்து நீங்கள் வந்து ஒரு அமாவாசை இந்த மாதிரி நாளில் வந்து அக்னி மூலையில் ஒரு சின்னதாக வச்சு அதை வச்சு நீங்கள் வஸ்திரங்களை எரிச்சிட்டாலும் உங்களுடைய தோஷங்கள் போய். இப்போ வந்து வஸ்திரங்களில் வந்து ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக வர்றதை பற்றி நான் சொல்கிறேன். என்னென்னா, இந்த முதல் முதல் கன்னி தீட்டுன்னு சொல்லுவாங்க. கன்னி தீட்டில் பெண் வந்து கன்னியை தீட்டானோடனே ஒரு வஸ்திரம் போடுவாங்க இல்லையா? இந்த வஸ்திரத்தை தானம் கொடுக்கவே கூடாது. அந்த வஸ்திரத்தை வந்து அவங்க வந்து கன்னி மூலையில் வச்சு நெருப்பு வச்சோ அது கூட எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ இல்லை எலுப்பை எண்ணெயோ போடணும். கரசின் கிரசின்லாம் போட்டு எரிக்கக்கூடாது. போட்டு அதை எரிச்சிடணும். அதை வீட்டில் வைக்கக்கூடாது. அது வந்து வீட்டில் வச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தோஷம் இருக்கும். அதை வாஷ் பண்ணி யூஸ் பண்ணவும் கூடாது. அது எப்போ எவ்வளோ காஸ்ட்லி துணியாக இருந்தாலும் அதை முதல்ல பண்ணணும். அதே மாதிரி ரெண்டாவது, அந்த மாதவிடாயில் துணிகள் இருக்கு இல்லையா, இந்த துணியை வந்து நிறைய பேர் வந்து தனியாக தான் துவைக்கணும். இந்த துணியில் வந்து வாஷிங் மிஷினில் போட்டு மற்ற துணியில் போட்டு நீங்கள் துவைச்சிங்கன்னா இந்த துணிக்கும் அந்த தோஷங்கள் வந்து பற்றிக்கும். அதை வந்து தனியாக துவைக்கணும். அதை வந்து நிழலில் தான் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஆணானாலும் பெண்ணானாலும் உள்ளாடைகள்ன்றது வேர்வைப்படுகின்ற இடங்களில் இருக்கக்கூடிய ஆடைகள். அந்த வேர்வைப்படுகிற ஆடைகள் வந்து அதிகமான தோஷத்தை உண்டு பண்ணும். அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் தனியாக வாஷ் பண்ணி தனியாக இது பண்ணி நிழலில் தான் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. அதை நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த வஸ்திர தோஷத்தினால உங்களுக்கு அந்த நிவர்த்திகள் உங்களுக்கு ஏற்படும். மாதவிடாயான பெண்கள் வந்து குளிக்கிற தண்ணியில் உப்பு போட்டு குளிக்கணும். 4 நாளைக்கு கண்டினியூஸாக உப்பு போட்டு தான் குளிக்கணும். உப்பு போடாமல் குளிக்கக்கூடாது. ஆக்சுவலாக உப்பு போட்டு குளிச்சிங்கன்னா அந்த தோஷங்கள் இது பண்ணும். ரெண்டாவது, மாதவிடாய் பெண்கள் வந்து அரிசியை தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வரதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாத்திரத்தில் தனியாக அரிசி வச்சிங்கன்னா அரிசியை இது பண்ணுவோம். ஏன்னா அரிசிக்கு வந்து தோஷங்களை இது பண்ணக்கூடிய சக்திகள் உண்டு. மொத்த அரிசியில் நீங்கள் கையை வச்சால் அது வேறு வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதையும் பண்ணக்கூடாது. ஸோ அவங்க வந்து இந்த விஷயத்தில் அதே மாதிரி டெத்து வீட்டுக்கு போயிட்டு வந்த துணிகளை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சா கூட உப்பு தண்ணி போட்டு குளிக்க, உப்பு தண்ணியில் கலந்து அதை இது பண்ணுறது பெஸ்ட்டு. சாதாரணமாக வீட்டுக்கு வரும்போது, வீட்டுக்கு வந்தோடனே நார்மலாக தான் குளிப்பாங்க. அது வந்து ரொம்ப தவறானது. அது வந்து உப்பு போட்டு கலக்கிட்டு அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சிங்கன்னா தான் அந்த தோஷங்கள் வந்து என்டையராக இருக்கும். இறப்பு வீட்டிலேருந்து சில ஆத்மாக்கள் வந்து உங்களுக்கு பின்னாடி வரும். அது பின்னாடி வரும். சாதாரணமாக நீங்கள் நான் வெஜிடேரியன் வாங்கிட்டு வந்தால் கூட சரி, உப்பு போட்டு தான் கழுவணும். உப்பு போடாமல் நீங்கள் முன்னாடிலாம் ஃபிஷ்ஷெலாம் உப்பு போட்டு தான் கழுவுவாங்க. இப்போ யாரும் பண்ணுறதில்ல, இதையும் பண்ணுறதில்ல. ஏன்னா அதனோட சம்பந்தமான சில ஆத்மாக்கள் அதோடு கூட வரும். அதனால் உங்களுக்கு தோஷங்கள் ஏற்படும். அதுக்கு நீங்கள் பண்ணணும். ஸோ இதை வந்து வஸ்திரத்தில் வந்து முக்கியமாக இந்த சில விஷயங்கள் பார்க்கணும். பார்த்து நீங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. வஸ்திர தானம் வந்து ஒரு மிகப்பெரிய தானம். அன்னதானத்துக்கு அடுத்து எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் திறக்கக்கூடிய ஒரு இது வந்து வஸ்திர தானம் தான். இதுக்கு ஓகே. இதுக்கு அடுத்த பறவையில் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நான் உங்களோட பகிர தயாராக இருக்கிறேன். அகம் பிரம்மாஸ்மி.